ஆதியாகமம் 3வது அதிகாரம் 4வது வசனம் 5வது வசனம். அப்பொழுது சர்ப்பம் ஸ்திரீயை நோக்கி, நீங்கள் சாகவே சாவதில்லை, நீங்கள் இதை புசிக்கும் நாளிலே உங்கள் கண்கள் திறக்கப்படும் என்றும் நீங்கள் நன்மை தீமை அறிந்து தேவர்களைப் போல் இருப்பீர்கள் என்றும் தேவன் அறிவார் என்றது. அப்பொழுது ஸ்திரீயானவள் அந்த விருட்சம் புசிப்புக்கு நல்லதும் பார்வைக்கு இன்பமும் புத்தியை தெளிவிக்கிறதற்கு இச்சிக்கப்படத்தக்க விருட்சமுமாய் இருக்கிறது என்று கண்டு அதன் கனியை பறித்து புசித்து தன் புருஷனுக்கும் கொடுத்தாள், அவனும் புசித்தான். இதில் இந்த 4வது வசனம் 5வது வசனத்தில் நம்ம பார்த்தோம் அப்படின்னா, ஆதாம் ஏவாளுக்குள்ள ஒரு பெரிய கான்வர்சேஷன், ஒரு பெரிய உரையாடல் போயிட்டு இருந்துச்சு. எந்த சூழ்நிலையில அப்படின்னா, ஆதாமை விட்டு ஏவாள் பிரிந்து வந்த பொழுது, தோட்டத்தை சுற்றி பார்க்கணும் அப்படின்னு சொல்லி பிரிந்து வரும் பொழுதுதான் சர்ப்பம் என்ன பண்ணுச்சு, போய் தந்திரமா ஏவாள் கிட்ட போய் பேசுது. இந்த நேரத்துல தான் ஸ்திரீ கிட்ட வந்து சர்ப்பம் சொல்லுது, நீங்க என்ன பண்ண மாட்டீங்க, சாகலாம் மாட்டீங்க, உங்களுக்கு ஒன்றும் ஆகாது. ஆனால் நீங்கள் இதை சாப்பிட்டீங்க அப்படின்னா நீங்கள் உங்களுடைய கண்கள் திறக்கப்படும், நன்மை தீமை அறிந்து எப்படி இருப்பீங்க, தேவர்களைப் போல இருப்பீங்க. தேவனை போல் இருப்பீர்கள்னு சொல்லியிருந்தா மாட்டிக்குவான். ஏன் அப்படின்னா தேவன் நம்மளை அவருடைய சாயலாக தான் என்ன பண்ணார், படைத்தார். அதனால தேவர்களைப் போல இருப்பீர்கள் அப்படின்னு சொல்லி சொன்னா. இது எதை குறிக்குது அப்படின்னா, இரண்டாவது குறிப்பாக தவறான ஆலோசனைக்கு செவியை சாய்க்காதே. இன்னைக்கு நம்மளுடைய அநேகருடைய வாழ்க்கையில பார்த்தோம் அப்படின்னா, துன்மார்க்கனுடைய ஆலோசனையை நம்ம கேட்டுட்டு நீதிமான் கர்த்தருடைய இந்த நீதியின் வசனத்தை இதிலிருந்து வருகிற அந்த ஆலோசனையை கேட்காம யாரோ ஒருத்தர் சொல்ற ஆலோசனையை கேட்டுட்டு எல்லாத்தையும் விட்டுட்டு போயிடுறோம். ஆமென். அப்போ இரண்டாவது குறிப்பாக தவறான ஆலோசனைக்கு செவியை சாய்க்காது. கடந்த சில நாட்களுக்கு முன்பதாக ஒரு நியூஸ் நான் ஒன்று பார்த்தேன். கர்நாடகா மாநிலத்தில் பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப், கணவன் மனைவி. அவர் வந்து யாருன்னா ஒரு போலீஸ் ஆஃபீஸர். அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, தன்னுடைய மனைவி பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் அதிகம், நிறைய ஃப்ரெண்ட்ஸு. திருமணத்திற்கு அப்புறமும் இந்த கேர்ள் என்ன பண்ணுது அப்படின்னா, ஃப்ரெண்ட்ஸை விட முடியல, ஃப்ரெண்ட்ஸ்கிட்டேயே சேட் பண்ணுறதும் பேசுகிறதும் இப்படியே இருந்துட்டு இருந்துச்சு. இதை குறித்து கணவன் என்ன பண்ணுறாரு, வார்ன் பண்ணுறாரு, இது வேண்டாம் வேண்டாம் வேண்டான்னு எத்தனையோ முறை அவர் சொல்லி பார்த்துட்டாரு.
இந்த பிள்ளைங்க கேட்குற மாதிரி இல்லை. டெலிவரிக்கு அம்மா வீட்டுக்கு போயிருந்தா, அம்மா வீட்டில் பார்த்தா கணவன் ஆஃபீஸ்லேருந்து ஃபோன் பண்ணுறாரு. இந்த பிள்ளை கால் என்ன ஆகுது, வெயிட்டிங்கில் போகுது. திரும்ப திரும்ப கால் பண்ணுறாரு, திரும்ப திரும்ப பேசணும்னு ட்ரை பண்ணுறாரு, கால் வெயிட்டிங்லேயே போயிட்டு இருந்திருக்கு. இதை பார்த்து ரொம்ப கோவம் அடைஞ்சு கடைசியில் அந்த ஒய்ஃப் என்ன பண்ணிட்டாங்க, கால் அட்டன் பண்ணிட்டாங்க. பயங்கரமான கெட்ட வார்த்தையிலெல்லாம் பேசி ரொம்ப திட்டிட்டார். திட்டினதும் இந்த பிள்ளை அழுதுகிட்டே இருந்துச்சான். அழுகிறத பார்த்து, அதாவது டெலிவரிக்கு போயிருக்கிற பிள்ளை, குழந்தை பிறந்துருச்சு, அழுதுகிட்டே இருக்கிறத பார்த்துட்டு அந்த தாய், அந்த பொண்ணுடைய அம்மா சொன்னாங்களாம், இப்படி அழுதனா ஜன்னி வச்சிரும், ஃபோனை என்ன பண்ணு, சைலண்ட்டில் போட்டு சும்மா குழந்தைய பார்த்துக்கிட்டு சும்மா இரு அப்படின்னு சொல்லி இந்த அம்மா என்ன பண்ணிட்டாங்க, சொல்லிட்டாங்க. இதை கேட்ட அந்த பொண்ணும் சைலண்ட்டில் ஃபோனை போட்டுச்சு. நல்லா இது என்ன பண்ணிச்சு, குழந்தைய தூங்க வச்சுட்டு நல்லா இருந்துச்சான். திடீர்னு வீட்டுக்கு கதவு தட்டுற சத்தம், யாருன்னு பார்த்தா கணவன். வேக வேகமாக வந்தாராம். தர தரன்னு இழுத்துட்டு போய் ஒரு ரூமில் போட்டு அடைச்சிட்டு வெளியில் வந்தாராம். கொஞ்ச நேரம் கழிச்சு பயங்கரமான வாக்குவாதம் அவங்களுக்குள்ளே போகிற சத்தம் வெளியில் கேட்டுச்சான். இந்த அம்மா கதவு தட்டுறாங்க வெளியிலேருந்து, கதவு திறங்க திறங்கன்னு திறக்கலை. ரொம்ப நேரம் கழிச்சு வெளியில் வராராம். வந்துட்டு சொல்கிறாராம், உங்கள் பொண்ணை நான் கொன்னுட்டேன், நான் என்ன பண்ணுறேன், நானும் சாக போகிறேன்னு. இவரும் சூசைட் அட்டன் பண்ணுறதுக்கு இவர் ஏதோ பண்ணிகிட்ருக்காரு. அவர் உடனே எமர்ஜென்சி வார்டில் கொண்டு போய் விட்டுட்டாங்களாம். இது என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, ஒரு தவறான ஆலோசனை யார் கொடுத்தது? பெற்ற தாய். இன்னைக்கு நிறைய தாய்மார்கள் பண்ணுறது என்னன்னா, தவறான ஆலோசனை கொடுத்து தங்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையை தாங்களே இடித்து போடுகிறது அநேக தாய்மார்களுக்கு தெரியல. தாய்க்குன்னு ஒரு ரோல் என்ன பண்ணிருக்கு இருக்கு. வீட்டில் வந்து தாய்மார்கள் செய்ய வேண்டிய கடமைகள் அநேகம் இருக்கு. ஆமென். ஒரு ஸ்திரீ, புத்தியுள்ள ஸ்திரீ வீட்டை கட்டுகிறாள், புத்தி இல்லாத ஸ்திரீயோ அதை இடித்து போடுகிறாள். கட்டுறதும் ஸ்திரீ தான், இடிக்கிறதும் ஸ்திரீ தான். ஆனால் கர்த்தர் ஒரு வீட்டை கட்டாராகில் அதை கட்டுகிறவனுடைய பிரயாசம் விருதா. இன்னைக்கு இந்த தாய் என்ன பண்ணியிருக்கணும்? அம்மா, உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, உனக்கு திருமணம் நடந்தாச்சு, பிள்ளையும் பெத்துட்ட, உன் கணவனுக்கு பிடிக்கல, ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட பேசுறது பிடிக்கல, அளவா இருன்னு கூட சொல்ல முடியாது, ஏன்னா அவருக்கு சுத்தமாக பிடிக்கல. அப்போ உன் கணவனுக்கு பிடிக்கல அப்படின்னா நீ இதை பண்ணக்கூடாது. நிறைய குடும்பத்தில் பார்த்தீங்க அப்படின்னா கணவன் மனைவிக்கு உள்ள பிரச்சனை என்னென்னா அந்த மொபைல் ஃபோன் தான்.
இருக்கா? அநேக குடும்பத்தில் பிரச்சனை ஏது? Mobile phone. கணவனுக்கு பிடிக்கல அல்லது மனைவிக்கு பிடிக்கல அப்படின்னா அதை தான் நான் செய்வேன். இன்றைக்கி நிறைய பேர் அப்படி தான் இருக்கிறாங்க. ஒருவேளை அந்த மனைவி யோசிச்சிருக்கலாம்ல, இப்போ ஃப்ரெண்டு இருக்கலாம், பிஃபோர் மேரேஜ் எல்லாருக்கும் ஃப்ரெண்டு இருக்கும். அப்போ ஃப்ரெண்டாக பேசிக்கிறது அது வேற, ஃப்ரெண்ட்ஸ் கூட போகிறோம், வெளியில் போகிறோம், கடைக்கு போகிறோம், திங்ஸ் வாங்குகிறோம், அது வேறு. ஆனால் திருமணம் ஆனதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணோம், ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டியில் வந்துட்டோம். ஒரு கணவனுக்கு அண்டரில் நம்ம என்ன பண்ணுறோம், இருக்கிறோம், அல்லது மனைவி கூட நம்ம இருக்கிறோம். அப்போது எப்படி இருக்கணும்? மனைவிக்கு பிடிக்காததை கணவன் செய்யக்கூடாது, கணவனுக்கு பிடிக்காததை மனைவி செய்கிறது தவிர்த்தாலே அங்கே என்ன பிரச்சனை இல்லை. இந்த அம்மா என்ன பண்ணிட்டாங்கன்னா, அட்வைஸ் பண்ண வேண்டிய இடத்துல, தன்னுடைய மகளுக்கு அட்வைஸ் பண்ண வேண்டிய இடத்துல இந்த அம்மா என்ன பண்ணாங்கன்னா, சைலண்ட்டில் போட்டுரு, ஃபோனை சைலண்ட்டில் போட்டுரு. இந்த அம்மா சொல்லியிருக்கணுமா, இல்லை வேணாமா, அவருக்கு பிடிக்கல, ஏன் இதை பண்ணுற, இந்த பிள்ளையை தான் நியாயப்படி திட்டியிருக்கணும், நீ ஏன் இப்படி இருக்கிற, ஏன் உனக்கு இன்னும் ஃப்ரெண்டு? எந்த தாயாக இருந்தாலும் கேட்பாங்களா, கேட்க மாட்டாங்களா? ஆனால் பிசாசு எப்படி மறைச்சு போட்டான் பார்த்தீங்களா? தவறான ஆலோசனை சைலண்டில் போட்டு கடைசியில் அந்த மகளுடைய வாழ்க்கையே சைலண்ட்லேயே போயிடுச்சு. எடுத்து பார்த்தா 30 மிஸ்கால், 30 மிஸ்கால் கொடுத்துருக்குற, ஏன் நீ எடுக்கலை? வாக்குவாதம் பெருசாகி கடைசியில் அந்த குடும்பமே பச்சிளம் குழந்தைய விட்டு அந்த மகள் மரித்து போயிட்டா. இன்னைக்கு இப்படிப்பட்ட தவறான ஆலோசனைகள் நிமித்தமாக எத்தனையோ குடும்பங்கள் உடைக்கப்படுகிறது. இன்னொரு ஒரு சம்பவத்தை நான் கேள்விப்பட்டேன். ஒரு சகோதரி கொடுத்த உருக்கமான ஒரு காரியம். டைவோர்ஸ் ஆயிடுச்சு, எத்தனையோ ஆண்டுகளுக்கு முன்பதாக டிவோர்ஸ் ஆயிடுச்சு. அப்போ அவங்க சொல்கிறாங்க, என்னை வந்து எல்லாரும் என்ன பண்ணாங்க, எனக்கு திறமை இருக்குது, நான் நல்லா சம்பாதிச்சிட்டு இருந்தேன், நான் நல்லா எனக்கு திறமை இருக்குது, நான் நல்லா சம்பாதிச்சிட்டு இருந்தேன். என் கூட இருக்கிற எங்கள் அத்தை மாமா எங்கள் அண்ணனுங்க எல்லாரும் சொன்னாங்க, நீ டைவோர்ஸ் பண்ணிட்டு இப்போ எதுக்கு இந்த ஆள் கூட உட்காந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்க, நாங்கள் பார்த்துக்குறோம் உன்னைய, டைவர்ஸ் பண்ணிடு அப்படின்னு சொன்னாங்களாம். இந்த பேச்சை கேட்டுட்டு அந்த அம்மா என்ன பண்ணாங்களாம், டிவோர்ஸ் பண்ணிட்டாங்க. ஏன்? நான் சம்பாதிக்கிறேன், ஏன் எனக்கு டேலண்ட் இருக்குது, நான் பார்த்துக்குவேன், என் குடும்பத்தை நடத்துவதற்கான டேலண்ட்டு எனக்கு இருக்குது, எல்லாத்துக்கும் மேலே என் குடும்பம் சப்போர்ட் இருக்குது அப்படின்னு தவறான ஆலோசனை பெற்றுக்கொண்டு இந்த சகோதரி செய்த செயல் என்னென்னா டிவோர்ஸ் பண்ணிட்டாங்க. பல ஆண்டுகள் கழித்து அவங்க அழுதுகிட்டே சொல்கிறாங்க, உண்மையாகவே நான் என்ன பண்ணுறேன், என் கணவன்கிட்ட நான் மன்னிப்பு கேட்கணும், எனக்கு டிவோர்ஸ் ஆயிடுச்சு, மன்னிப்பு கேட்கணும். ஏன் அப்படின்னா அன்னைக்கு ஒரு வேளை நான் பல்ல கடிச்சிட்டு இருந்திருந்தேன்னா இன்னைக்கு நான் நினச்ச வாழ்க்கை எனக்கு நினச்ச மாதிரி என் வாழ்க்கை இல்லாமல் இருந்திருக்கலாம். பட் ஆனால் ஏதோ என் வாழ்க்கையை நான் ரன் பண்ணியிருப்பேன். என் திறமையும் என் படிப்பையும் எனக்கு கொடுத்த ஆலோசனையை நான் நம்பினேன். இன்னைக்கு எல்லாத்தையும் விட்டுட்டு உட்காந்து நான் கஷ்டப்பட்டு நான் செய்கிறேன், தேவையா? இதுதான் சரியான ஆலோசனை இல்லை. இந்த சரியான ஆலோசனை யாரால் கொடுக்க முடியும் அப்படின்னா ஆவியானவரால் மட்டும்தான் கொடுக்க முடியும். அவர் ஆலோசனை உள்ள, அவர் ஆலோசனை கொடுக்கிற தேவன், அவர் ஞானத்தை தருகிற தேவனாக இருக்கிறார். ஆமென், ஹல்லேலூயா. நம்ம சரியான பாதையில் போகும் பொழுது, நேற்று தினத்தில் கூட பார்த்தீங்கன்னா ஒரு 2 வருடமாக கூகுள் மீட்டில் வந்து இந்த வாலிப பெண்கள் கூட்டம் வந்து நடத்திட்டு இருக்கேன். அது பார்த்திங்கன்னா நைட்டு 9 மணிலேருந்து 10 மணி வரைக்கும் நடக்கும். அப்போ நான் டே 1 ஸ்டார்ட் பண்ணும்பொழுது என் கூட ஒரு பிள்ளை ட்ராவல் பண்ணுறா. எல்லா கூட்டத்துலேயும் கலந்துப்பா. எனக்குன்னா ஒரு நாள் 2 நாள் மட்டும்தான் அந்த பிள்ளையால் முடியாது. அந்த பிள்ளையுடைய சூழ்நிலை எப்படி அப்படின்னா, ஒரு பையனை விரும்பினா அந்த பையனை திருமணம் செய்யணும்னு பெரியோரால் இது பண்ணி பேசிகிட்டு இருக்கிற வேலையில் டௌரி பிரச்சனை ஆகிப்போச்சு. அதற்காக தான் அந்த பிள்ளை எனக்கு வந்து கால் பண்ணி அந்த விஷயமாக தான் என்கிட்ட அவள் பேச ஆரம்பித்தா. அப்போ டௌரிக்காக இந்த மாதிரி இருக்கு, திருமண தடைகள்லாம் நீங்கணும், ஜெபம் பண்ணிக்கோங்க சிஸ்டர்னாங்க இலங்கை தேசத்துலேருந்து. இப்போ நான் சரிம்மா அப்படின்னு சொல்லிட்டு நான் அந்த பிள்ளைக்கு கைட் பண்ணேன். பட் ஆனால் என் மனசில் அது ஒரு பீஸ்ஃபுல்லாக இல்லை. விரும்புகிறாங்க, ஜெபம் பண்ணுங்கன்னு சொல்கிறாங்க, என்னென்னு நான் ஜெபம் பண்ணுறது? நான் சொன்னேன், நீங்கள் லவ் பண்ணாதீங்கம்மா, வேணாம்மா, இந்த வாழ்க்கை துணை வேணாம்மா அப்படின்னு ஒரு வார்த்தை கூட நான் சொல்லவே இல்லை. சரிம்மா பண்ணிக்கிறேன், ஓகே. நாள் போச்சு, அந்த காரியம் அவங்களுக்கு கைக்கூடி வரவே இல்லை. அதில் பயங்கரமாக அந்த பிள்ளை டிப்ரெஸ் ஆகிட்டா. ஒரு நாள் எனக்கு ஃபோன் பண்ணி, சிஸ்டர் நான் சூசைட் பண்ணலான்னு இருக்கிறேன், என்னால் முடியல, நான் ரொம்ப ஏமாந்துட்டேன், என்னை வந்து எல்லோரும் ஒரு மாதிரி பேசுகிறாங்க அப்படின்னும் பொழுது அப்புறம் கண்டினியூஸாக அந்த பிள்ளைக்கு நான் கவுன்சிலிங் கொடுக்க ஆரம்பித்தேன். அப்படி கொடுத்துட்டே இருக்கும் பொழுது அப்புறம் கொஞ்ச நாள் கழித்து பார்த்தீங்கன்னா, நல்லா ஜெபிக்கிற பிள்ளை, ஜெசிகாவுக்கு தெரியும், நல்லா ஜெபிக்கிற பிள்ளை, ஒரு குறிப்பை நம்ம கொடுத்தோன்னா நல்லா ஜெபம் பண்ணுவாள். இப்போ கடந்த 2 வாரத்துக்கு முன்னாடி தான் என் கணவன் சொன்னார், அந்த ஜெபத்தை கேட்டு நல்லா ஜெபிக்கும் போல் இந்த பொண்ணு அப்படின்னு சொல்லி. ஏன்னா நான் ஸ்பீக்கரில் தான் வச்சுருப்பேன், நல்லா ஜெபிப்பா போல் இந்த பிள்ளை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. 2 நாள் கழிக்கலை, சிஸ்டர் உங்ககிட்ட நான் பேசணும், என்னம்மான்னு. அந்த பிள்ளை பார்த்தீங்கன்னா ரோமன் கேத்தலிக் பேக்ரவுண்ட். அந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா சபைக்கு போகிற, அதாவது நம்மளை போல் ஆவிக்குரிய சபைக்கு போகிறன்னா இந்த பிள்ளை மட்டும்தான். குடும்பத்தில் யாரும் எந்த எதிர்ப்பும் சொல்லலை ஆரம்பத்தில். ஆனால் இப்போ அந்த பிள்ளை நாளுக்கு நாள் கர்த்தருக்குள்ளே வளர்ந்துக்கிட்டே வந்தா. நேற்று மத்தியானம் எனக்கு திடீர்னு அவகிட்ட ஏதோ பேசணும் போல தோணுச்சு. அதுக்கப்புறம் அந்த பிள்ளைகிட்ட பேசும்பொழுது சில காரியத்தை அந்த பிள்ளை சொன்னேன். எனக்கு அந்த நேரத்துலேருந்து எனக்கு பல யோசனைகள் என்னுடைய சிந்தையில் ஆச்சு. எப்படின்னா, நல்லா ஜெபிக்கிற பிள்ளை ஏன் அந்த பிள்ளை தவறான பாதையில் போகும்பொழுது எந்த ஆலோசனையும் வரலை. என்ன ஆலோசனை கொடுக்குறாங்கன்னா, சபைக்கு போவாத, நீ என்ன புதுசாக ஆவிக்குரிய சபைன்னு போகிற. அந்த பிள்ளை எப்படின்னா 6 மணிலேருந்து 8:30 வரைக்கும் சபையில் மீட்டிங் நடக்குமா. அந்த மீட்டிங் அட்டன் பண்ணி முடிச்சுட்டு 9லேருந்து 10 மணிக்கு நாங்கள் நடத்துகிற கூட்டத்தில் வந்து கலந்துப்பா டெய்லி.
எனக்கு என்ன கேள்வினா, இந்த பிள்ளை நல்லா தானே prayer பண்ணும், ஏன் இவ்வளோ பெரிய பிரச்சனை, சபைக்கே போகக்கூடாது, பழைய காரியத்தெல்லாம் குறித்து சொல்லி நீ போகாத, தவறான ஆலோசனை கொடுக்குறாங்க, எப்படி சபைக்கு போகாத, பைபிள் படிக்காத. நேற்று தினத்தில் நாங்கள் சாம்சன் அங்கிள் வீட்டில் மீட்டிங்கில் நாங்கள் இருக்கும் பொழுது எனக்கு ஃபுல்லாக அதே தான் மைண்டில் ஓடிட்டே இருந்தது. நான் சொன்னேன், 9 மணிக்கு நான் ஜெசிகாட்ட தான் சொன்னேன், நான் ஆன்லைனில் நான் உங்களை ஜாயின் பண்ணிடுறேன், நீ நடத்தி இன்றைக்கி நீ பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டேன். நாங்கள் உட்கார எனக்கு மனசு கேட்கவே இல்லை. எனக்கு அந்த பிள்ளை மேலேயே ஒரு சிந்தையாகவே இருந்துச்சு. அப்புறம் நான் ஆனாலும் நான் அது சைட் பை நான் லிசன் பண்ணிகிட்டே இருக்கும் பொழுது ஜெசிகா சொல்கிறா, அக்கா பாட்டு பாடுங்க அப்படின்னு. ஏன்னா அந்த பிள்ளை தான் எப்பயுமே பாட்டு பாடுவா, அது அவள் பாடுவா, ஜெசிகா பாடுவா, மாறி மாறி பாடுவாங்க. அந்த பிள்ளை ரொம்ப அமைதியாக இருந்தது. அந்த மாதிரி அமைதியாக இருந்து நான் பார்த்ததே கிடையாது. அப்புறம் தான் எனக்கு விளங்கிச்சு. அப்போ தான் நான் ஜெசிகா, இல்லைம்மா அவங்களால பாட முடியாது, வீட்டில் எதிர்ப்பு இருக்குது, நீ பண்ணி முடிச்சிரு அப்படின்னு. அதுக்கப்புறம் டெக்ஸ்ட் மெசேஜ்லேயே அந்த பிள்ளை அனுப்புகிறான், நாங்கள் prayer நடந்துகிட்டே இருக்குது, ரூம் அவுட்டே வெளியில் அனுப்பிட்டாங்களாம். இந்த பிள்ளை ஜபம் பண்ணுறதை பார்த்துட்டு ரூம் அவுட்டே வெளியில் அனுப்பிட்டாங்களாம். வீட்டை விட்டு வெளியில் அனுப்பிச்சிட்டாங்களா அப்படின்னா, இல்லை சிஸ்டர் ரூமை விட்டு வெளியில் அனுப்பிச்சிட்டாங்க. ஆனால் அந்த சூழ்நிலையிலையும் ஒரு விஷயம் எனக்கு ரொம்ப மெய் சிலிர்க்க வச்சிருச்சு. என்னென்னா, கர்த்தருக்காக எப்படி இருந்த பிள்ளை இன்னைக்கு எப்படி கர்த்தருக்காக வைராக்கியமாக இருக்கிறா. ஏன்னா தவறான ஆலோசனைக்கு அவ செவி சாய்க்கலை. உண்மையாக சொல்கிறேன், அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு அந்த பிள்ளையை பார்க்கும் பொழுது. ஆமென், ஹல்லேலூயா. தவறான ஆலோசனை நம்முடைய வாழ்க்கையை சின்ன பின்னமாக மாற்றிடும். இன்னொன்று, நம்ம தவறான ஒரு ட்ராக்ல போய்கிட்டு இருக்கும் பொழுது யாரும் எந்த அட்வைஸும் கொடுக்க மாட்டாங்க. ஆனால் நம்ம சரியான பாதையில் சரியான ட்ராக்ல போகும் பொழுது, கர்த்தருக்கென்று நம்ம ட்ராக்ல போய்கிட்டு இருக்கும் பொழுது, அவர் நியமித்த ஓட்டத்தில் நம்ம போயிட்டு இருக்கும் பொழுது ஃப்ரீ அட்வைஸ் வரும். வேணாம் வேணாம் வேணாம், இப்போ எதுக்கு இதெல்லாம், அப்புறம் பண்ணு, இப்போ வேணாம், அங்கே போவாத, இங்கே போவாத. இன்னைக்கு அநேக பெற்றோர்கள் செய்கிற காரியம் என்னென்னா, பிள்ளைங்க அப்படியே வழிமாறி போகும்பொழுதெல்லாம் விட்டுருவாங்க. ஆனால் சபைக்கு வரும்பொழுது அதுக்கு 4 பேர் அட்வைஸ் கொடுப்பாங்க. வேணாம் வேணாம், சபைக்கு வேணாம், எதுக்கு சர்ச்சுக்கெல்லாம் ஏன் போகிறீங்க, போனியா வந்தியான்னு இரு. இன்றைக்கி நிறைய பேர் கொடுக்குற எல்லாரும் நம்ம காலத்துலலாம் அம்மாமார்கள்லாம் சபைக்கு போனால் அனுப்பி விடுவாங்க. இன்றைக்கி நிறைய தாய்மார்கள் எதுக்கு போனியா வந்தியான்னு இரு, கையோடு கூட்டு போ, கையோடு கூட்டிகிட்டு வா. அது கரெக்டு தான், பிள்ளைங்களை கையோடு கூட்டிகிட்டு போகணும், கையோடு கூட்டிகிட்டு வரணும். ஆனால் சபைக்கு வராதுன்னு சொல்கிறதுக்கு யாருக்கும் உரிமை கிடையாது. ஏன்னா சபையினுடைய தலைவர் யார்? கிறிஸ்து சபைக்கு தலையாக இருக்கிறார். ஆமென், ஹல்லேலூயா. இன்னும் சில ஆலோசனைகள் கணவன் மனைவிக்குள்ளே வரும். என்ன அப்படின்னா, இந்த தாய்மார்கள் கொடுக்குற ஆலோசனை தான். இது நிறைய தாய்மார்கள் பண்ணுற மிஸ்டேக். எதுவும் சமைச்சு போடாத, கணவன் மனைவிக்கு அங்கே பயங்கர பிரச்சனையாக இருக்கும், நீ ஒன்றும் செஞ்சு போடாத, கொஞ்ச நாளைக்கு காய விடு, அவராக செஞ்சு சாப்பிட்டோம், அவரா பெருக்கட்டும், அவரா துணியை துவைக்கட்டும், நீ இங்கே இரு கொஞ்ச நாளைக்கு அப்படின்னு சில தாய்மார்கள் என்ன பண்ணுவாங்க, ஆலோசனை கொடுப்பாங்க. அதையும் கேட்டுட்டு இருந்தால் என்ன ஆகும்? நான் போயிடுறேன், நீ அங்கேயே இரு, நான் போயிடுறேன். நடக்குமா நடக்காதா? ஏன்னா தவறான ஆலோசனைகளுக்கு நம்ம என்ன பண்ணக்கூடாது, செவியை சாய்க்கக்கூடாது. அநேக ஆலோசனைகள் வரும். பசுந்தோல் போர்த்திய புலி, என்ன தோல்? பசுந்தோல். பசுமாடுடைய தோலை போட்டுக்கிட்டு வரும். எது? புலி. அது புலியா இல்லை மாடாங்கிறது தோலை எடுத்து பார்த்தா தான் தெரியும். நம்மளுக்கு நிறைய ஃப்ரீ அட்வைஸ் வரும். கொஞ்சம் அவங்களுடைய திரையை விலக்கி பார்த்தோம் அப்படின்னா அது பிசாசா இல்லை ஆவியானவரான்னு தெரியும். ஆமீன். எல்லா ஆலோசனையும் ஆவியானவர் கொடுக்குறாருன்னு நினைக்கக்கூடாது. எல்லா ஆலோசனையும் சாத்தான் தான் கொடுக்குறான்னு நினைக்கக்கூடாது. வசனத்தை கொண்டு ஆவியானவர் இருதயத்திலிருந்து பேசிக்கொண்டே இருப்பார். ஆமீன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அதே போல் இந்த இடத்துல இந்த ஏவாள் எப்போ இந்த ஆலோசனைக்கு கீழே வராங்க அப்படின்னா, கணவனை விட்டு தனியாக வரும் பொழுது. உலக பிரகாரமாக ஒரு காரியம் சொல்லுவாங்கல்ல, கோபத்தில் முடிவு எடுக்காதீங்க சொல்லுவாங்களா இல்லையா? கோபத்தில் எந்த முடிவு எடுத்துடாதீங்க, அது தவறாக போய் முடியும். ஏன் அப்படின்னா, நம்ம தனியாக ஒரு டிப்ரெஸில் இருக்கும் பொழுது, ஒரு குழப்பத்தில் இருக்கும் பொழுது ஒரு முடிவு எடுத்தோன்னா அது சரியாக வராது. ஆனால் நம்ம டிப்ரெஸில் இருக்கும் பொழுது, குழப்பத்தில் இருக்கும் பொழுது, கர்த்தருடைய சன்னிதானத்தில் அமரும் பொழுது ஆவியானவர் உள்ளிருந்து என்ன பண்ணுவார்? பேசுவார், ஆலோசனை கொடுப்பார். ஆமீன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இன்னொன்று, நம்ம என்ன பண்ணக்கூடாது, கணவனை விட்டு அல்லது பெற்றோரை விட்டு தனியாக போயிட்டு ஒரு ஆலோசனைக்கு உடந்தையாகக்கூடாது. நம்மளை மாதிரி பெண்களை ஈஸியாக ஏமாத்திடலாம், ரைட்டா? வீட்டுக்கு ஒரு வாட்டி இந்த புக்ஸ் எல்லாம் கொண்டு வருவாங்களே, சயின்ஸ் புக்ஸ்லாம் கொண்டு வருவாங்க இல்லையா? அந்த மாதிரி வரும்பொழுது என் கணவன் வீட்டில் கிடையாது, நானும் ஆன்ட்டி தான் நின்றோம். என்ன ஆகி போச்சு அப்படின்னா, எங்களை நல்லா பிரெயின் வாஷ் பண்ணுற மாதிரி பேசிட்டார். நாங்களும் ஆண்டவரை பற்றி சொல்ல ஆரம்பிச்சிட்டோம். இவர் என்ன பண்ணார், அதை ரீசனாக வச்சு எங்ககிட்ட ஆண்டவர் சர்ச்சுக்கு வரோம், கண்டிப்பாக வரோம், நம்மளுக்கு என்ன ஆத்துமா வருதே அப்படின்ட்டு காசு தானே போன வந்தோடனே இவங்களை தொல்லை பண்ணேன். காசு கொடுங்க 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 கொடுங்க. அதில் அவசரம் இதில் 3Dலாம் இருக்கும், குழந்தைக்கு அதுவாக இருக்கும் இதுவாக இருக்கும், எதுவாக இருந்தால் இருந்து போட்டு ஆத்துமா வருதே அப்படின்ட்டு 1500 ரூபாய் கொடுக்கும் போதே திட்டிக்கிட்டே கொடுத்தாங்க. கொடுத்துட்டேன். வீட்டுக்கு வந்து 3Dயும் இல்லை, ஒரு டியும் இல்லை. எனக்கு என்னென்னா ஆத்துமா வரும், சண்டே வர சொல்லிட்டோம்ல வருவாங்க கண்டிப்பாக அப்படின்னு பார்த்தா ஆளையே காணோம். இன்னைக்கு வரைக்கும் அந்த ஆளை நான் பார்க்கவே இல்லை இந்த தெருவில்.
அப்போ நம்ம தனியாக போகும்பொழுது எந்த காரியத்திலையும் உடன்படவே கூடாது. உடன்பட்டுட்டோம் அப்படின்னா அந்த இடத்துல எந்த காரியம் அந்த கணவனுக்கு கூட அல்லது பேரண்ட்ஸ் கூட சேர்ந்து கலந்து ஆலோசித்து ஜெபத்தில் வைத்து நம்ம என்ன பண்ணணும், முடிவு எடுக்கணும். நம்ம சில நேரத்தில் பெற்றோர்கள் மூலமாகவும் பிசாசு என்ன பண்ணுவான், கிரியை செய்வான். சரியா? அப்போ நம்ம தெளிவுள்ளவர்களாக இருக்கணும். நம்ம வேத வசனத்தில் ஸ்ட்ராங்காக இருந்தோம் அப்படின்னா நம்மளால் அதை என்ன பண்ண முடியும், ஐடென்டிஃபை பண்ண முடியும். சமீபத்தில் ஒரு காரியம் நடந்துச்சு. என்ன அப்படின்னா, ஜேடனுக்கு வந்து திடீர்னு காது வலி வந்தது. காது வலி வரும்பொழுது அதற்கு முன்பதாக ஒரு ஈவினிங் சர்வீஸ்லேருந்து எனக்கு இந்த லெஃப்ட் ஹேண்ட் வலிக்க ஆரம்பிச்சுது. நான் என்ன லெஃப்ட் ஹேண்ட் ரொம்ப வலிக்குதே அப்படின்னு நானும் அழுத்தி அழுத்தி பார்க்குறேன், சரியாயிடும் சரியாயிடும் விட்டுட்டேன். அடுத்த நாள் இவங்களுக்கு ஆஃபீஸ் வீக்கு, 1 வீக் பார்த்தீங்கன்னா ஆஃபீஸ் வீக்கு. அப்போ அடுத்த நாள் திங்கக்கிழமையில ஜேடனை ஸ்கூலுக்கு அனுப்பியாச்சு. நான் வீட்டில் இருக்கிறேன். என்னால் வலி தாங்கவே முடியல, என்னால் அதை மேற்கொள்ளவும் முடியல. ஏன்னா நான் ஜெபிக்கலை. நான் அப்படியே என்ன என்னன்னு யோசிச்சுட்டு தான் இருந்தேனே தவிர மேற்கொள்ளலை. அப்போ நான் எங்களுக்கு கால் பண்ணி சொன்னேன், இந்த மாதிரி ரொம்ப பெயின் அதிகமாக இருக்குது, செஸ்ட்டோட வலிக்குது, நீங்கள் ஆஃபீஸ் முடிச்சு சீக்கிரமாக வந்து நான் ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போங்கன்னு சொன்னேன். சொன்னதுக்கப்புறம் நான் ஜேடனுக்கு ஹோம்ஒர்க் பண்ண வைக்கும்பொழுது, நம்ம ஏன் ஆஃபீஸ் போகணும், இது ஹாஸ்பிட்டல் போகணும், நம்ம ஜெபிப்போம். ஆவியில் நல்லா நிரம்பி ஜெபிச்சேன். ஜெபிச்சுட்டு இப்பொழுதே இதுலேருந்து கர்த்தர் எனக்கு பரிபூர்ண சுகத்தை கொடுத்துட்டாருன்னு அந்த விதையை விதைச்சிட்டேன், வசனத்தை விதைச்சாச்சு, கொடுத்துட்டாருன்னு சொன்னேன். அன்றைக்கி நைட்டும் படுத்து இவங்க வந்து கேட்டாங்க ஹாஸ்பிட்டல் போகணுமா, இல்லை வேண்டாம் அப்படின்னு விட்டாச்சு. எனக்குள்ளே அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா அந்த பெயின் கிராஜுவலாக குறைஞ்சிக்கிட்டே வருது. இந்த சைடு இது பண்ண முடியல, இந்த ஷோல்டரோட சரியான வலி, இந்த லெஃப்ட் ஹேண்ட் ஃபுல்லாகவே. ஆனால் அந்த பெயின் வந்து கிராஜுவலாக குறையுது. நான் இவங்க கேட்டாங்க போகணுமா, இல்லை வேண்டாம். அடுத்த நாள் நைட்டு என்னென்னா ஜேடனுக்கு காது வலி, காது வலிக்குதுன்னு சொல்லி ஹாஸ்பிட்டலுக்கு போகிறோம். ஏன்னா காது வலி அவனை விட்டோன்னா நைட் நம்ம தூக்கத்தையும் கெடுத்துடுவான், அவனும் தூங்க மாட்டான். சரி வலியில் துடிப்பானே அப்படின்னு சொல்லிட்டு நான் சொன்னேன், நீங்கள் போயிட்டு வந்துருங்க, நான் வீட்டில் இருக்கிறேன், ஏன்னா இந்த பெயின் இருக்கனால நான் வீட்டில் இருக்கிறேன், நீங்கள் போயிட்டு வாங்க அப்படின்னு. அவங்க சொன்னாங்க, இல்லை இல்லை நீயும் வா, வந்துட்டு நீயும் பார்த்துரு, ஒரு பக்கம் பார்த்துரு அப்படின்னாங்க. நான் வந்து என்ன பண்ணிட்டேன், நான் என்ன பண்ணியிருக்கணும், விசுவாசத்தில் நிற்கிறவ ஒழுங்காக விட்டுருந்துருக்கணும். நான் இல்லை போகலன்னு சொல்லிட்டு நான் போயிட்டேன். போனதுக்கப்புறம் ஜேடனை செக் பண்ணி யாருக்கு பார்க்கணும், இந்த பையனுக்கு. அப்போ தான் என் மனசில் நீயும் பார்த்துறேன் பார்த்துறேன்னு. அப்புறம் இவங்க சொல்கிற மாதிரி இருக்குது, இவங்க சொன்னால் எப்பயுமே கரெக்டாக இருக்கும்ன்ட்டு அவங்க சொல்லிட்டாங்க கரெக்டாக இருக்கும். நான் என்ன பண்ணிட்டேன், பார்க்கலான்னு. எனக்கு வந்து பல்ஸ் செக் பண்ணுறாங்க, ஆக்சிஜன் செக் பண்ணுறாங்க. ஆக்சிஜன் பார்த்தா 80 சம்திங் இருக்குது. பல்ஸ் பார்த்தா 50 சம்திங் ஏதோ இருந்துச்சு. அந்த நர்ஸு ரியாக்ஷன் இப்படி தான் இருந்தது. உங்களுக்கு ஃபீவர் எதனா வந்துச்சா அப்படின்னா, இல்லை எனக்கு ஃபீவர்லாம் எதுவும் இல்லை. பார்க்குறாங்க, ஏன்னா ஆக்சிஜன் கம்மியாக இருக்குது, அதனால் வேறு எதனா பாருங்கள் அப்படின்னு. அப்புறம் வேறு மிஷின் வச்சு நல்லா வைப் பண்ணிவிட்டு போட்டாங்க, 100 காமிச்சிது. ஆனால் பல்ஸ் மட்டும் டவுனாகவே இருந்தது. டாக்டர் வந்து உங்களுக்கு தைராய்டு இருக்கா, அது இருக்கா, இது இருக்கா, எனக்கு எதுவுமே இல்லை, நான் நல்லா தான் இருக்கேன், பல்ஸ் இதுவாக இருக்குது, நீங்கள் இசிஜி எடுத்துக்கோங்கன்னாங்க. நான் என்ன பண்ணியிருக்கணும், அப்போ கூட வேண்டான்னு வந்திருக்கணும். சிஸ்டர் வந்து கேட்குறாங்க, டாக்டர் சொல்லிட்டாங்க ஒரு வாட்டி ஒரு செக் பண்ணிவிடுங்க அப்படின்னா. இவ்வளோ ஃபோர்ஸ் பண்ணி கேட்குறாங்க, அப்போ நம்மளுக்கு எதனா ப்ராப்ளம் இருக்குமா அப்படின்னு அப்புறம் தான் நான் யோசிக்க ஆரம்பித்தேன். இந்த யோசனை என்ன பண்ணுச்சுன்னா இசிஜி வரைக்கும் கொண்டு போயிடுச்சு. இசிஜிக்கு போயிட்டேன். போயிட்டு அங்கே செக் பண்ணி பார்த்தா நார்மலாக இருக்குது, பல்ஸ் மட்டும் கொஞ்சம் இதுவாக இருக்குது, என்னென்னு செக் பண்ணிக்கோங்க. இதோட விடலை. அடுத்த 2 டேஸில் பார்த்தீங்கன்னா சர்ச்சில் ஒரு பாஸ்டர்ஸ் மீட்டிங் நடக்குது, அவங்க தான் worship பண்ணணும், அண்ணா தான் worship பண்ணணும். அப்போ அன்றைக்கி காலையில் அவங்க கிளம்பிட்டு இருக்கிறாங்க. நான் காலையில் எந்திரிச்சோடனே வீட்டில் ஒரு மிஷின் இருக்குது, எடுத்து வச்சு பார்க்குறேன், பார்த்தா பல்ஸ் டவுனாக தான் இருக்குது. நான் என்ன பண்ணுறேன், பிசாஸ் கிட்ட சவால் விடுறேன். பிசாசே, நான் 100 வயசு வாழ்வேன், நான் 100 வருஷம் உயிரோடு இருப்பேன், ஆண்டோடைய ஊழியத்தை செஞ்சுக்கிட்டே இருப்பேன், உன்னால் என்னை எதுவுமே பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி நான் என்ன பண்ணுறேன், ஒரு சாங்கு, ஜான் ஜெபராஜ் அவருடைய சாங்கு நிரப்புங்கன்னு ஒரு சாங் வரும், நிறைவே நீர் வாருமே பாட்டு. அந்த பாட்டை நான் பாடிக்கிட்டே இருக்கேன். பாடிட்டே இருந்தால் பல்ஸ் அப்படியே டக்கு டக்கு டக்குன்னு ஏறுது. நான் அப்படியே திருப்பி அமைதியாக அப்படியே பார்க்குறேன், திருப்பி இறங்குது. அப்புறம் திருப்பி நிறைவே நீர் வாருமேன்னு பாடிக்கிட்டே இருக்கிறேன், திருப்பி ஏறுது. இது என்னடா இது ஒன்றும் புரியலையே அப்படின்ட்டு நான் இதை பற்றி உங்ககிட்ட எதுவுமே சொல்லலை. நான் வந்துட்டேன். மீட்டிங் வந்தேன், அட்டன் பண்ணேன். ஆனால் எனக்கு பெயின் இருந்தது, என்னால் நின்று பாடக்கூட முடியல, அங்கேயே அப்படியே உட்காந்துட்டேன். அப்புறம் மீட்டிங் முடிச்சு கொஞ்ச நேரத்தில் நான் இவங்களுக்கு கால் பண்ணி, இல்லை என்ன முடியல, ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போங்க. போயாச்சு. போனால் எல்லா டெஸ்ட்டும் எடுத்தால் எல்லாம் நார்மல், பல்ஸ் மட்டும் ஏன் டவுனாக இருக்குது தெரியல. அங்கே பார்த்தா ரொம்ப 40க்கு கீழே வருது, பீப் சவுண்ட் வருது. இது மட்டும் என்னன்னு டவுட்டாக இருக்குது தெரியல. எனக்கு ஒரே போராட்டமாகி போச்சு, எல்லாம் நார்மல் என்ன அப்படின்னு. கடைசியாக இவங்க சொன்னாங்க, ஆரம்பிச்சிட்டோம் முடிச்சிருவோம் அப்படின்னாங்க. அந்த டெஸ்ட்டு கடைசியாக ஏதோ ஒரு டெஸ்ட்டு, அந்த டாக்டரே போய் பார்த்துட்டு வரலாம், சீஃப் டாக்டர் பார்த்துட்டு வரலாம். போய் பார்த்தா அந்த டாக்டர் ஒரே வார்த்தை சொன்னார், என்னை இப்படி பார்த்துட்டு, உங்களுக்கு எவ்ரி திங் is normal, நீங்கள் நார்மலாக தான் இருக்கீங்க, அப்போ ஏன் டாக்டர் பல்ஸ் கம்மியாக இருக்குது? அது என்னென்னா, நீங்கள் வந்து உங்கள் பாடி ஸ்ட்ரக்சர் வந்து அந்த ஜிம்க்கு போகிற அந்த நல்ல பல்காக அப்படி இருக்கிறதுனால பல்ஸ் டவுனாக இருக்கிறவங்களுக்கு என்ன அப்படின்னா அவங்க ரொம்ப வருஷம் வாழ்வாங்க. அவர் சொன்னது இதுதான், அவங்க ரொம்ப வருஷம் வாழ்வாங்க.
இப்படி இந்த மாதிரி ஸ்ட்ரக்சரில் இருக்கவங்களுக்கு இந்த மாதிரி இருக்கிறது நார்மல் தான் அப்படின்ற மாதிரி ஒரு விளக்கம் கொடுத்தாரு. அது கேட்டதுக்கு அப்புறம் தான் எனக்கு வந்து ஒரு தெளிவே வந்தது. அப்புறம் தான் நான் உட்காந்து ஆண்டர்கிட்ட கேட்டேன், ஆண்டரை என்ன மன்னிச்சிருங்கப்பா, சாரி. ஏன் நான் ஆண்டர்கிட்ட சாரி கேட்டேன்னா, நான் ஒரு விசுவாசத்தில் நிற்கிறேன், அதில் நான் ஸ்ட்ராங்காக நிற்காம இடையில வர ஆலோசனைக்கு நான் செவி சாய்த்தது நிமித்தமாக எவ்வளவோ, ஆனால் செலவு பண்ணது திரும்ப கையில் வந்துருச்சு, இன்சூரன்ஸ் மூலயமா வந்துச்சு, அது வேறு விஷயம். பட் ஆனால் இதுலேருந்து நான் கற்றுக்கொண்டது என்னென்னா, ஒரு காரியத்தில் நம்ம ஆண்டர்கிட்ட ஒப்படைச்சிட்டு நம்ம ஸ்ட்ராங்காக நிற்கிறோன்னா அதில் நம்ம கடைசி வரைக்கும் நம்ம நிற்கணும். என்ன ஆனாலும் புயலின் மத்தியில் அவர் நம்மளை நிற்க வைப்பார். என்ன ஆனாலும் இடையில ஒரு ஆலோசனைகள் வரும், அங்கங்கே அங்கங்கே. ஒருத்தர் ஒரு நேரத்தில் ஒரு ஆலோசனை கொடுத்து அது கரெக்டாக இருந்துச்சு அப்படின்னா திரும்ப அவங்கக்கிட்டேயே போய் நின்றுட்டு இருந்தோம் அப்படின்னா நம்ம ஆண்டவரை நம்பல, அவங்கள நம்புகிறோம். அது யாராக இருந்தாலும் சரி, அது இங்கே இருக்கிற என் முதற்கொண்டு. இப்போ நான் ஒரு ஆலோசனை கொடுத்து உங்களுக்கு அது சரியாயிடுச்சு அப்படின்னா திரும்பவும் இவங்க சொல்கிறதே என்னை ஒரு விக்கிரகமாக மாற்றிடக்கூடாது. அநேக இடத்துல நடக்கிறது அதுதான். ஒருத்தவங்களை கிட்ட ஆலோசனை கேட்டு அது நடந்துச்சு, திரும்ப அவங்கள நம்ம என்ன பண்ணுவோம், விக்கிரகமாகவே பார்த்துருவோம். அது இல்லை, ஆண்டவர் நான் வசனத்துலேருந்து தான் நான் பேசுவேன். ஆமென். அப்போ ஆலோசனை தேவனத்திலிருந்து வருகிறதாய் இருக்கணும். அந்த ஆலோசனை தேவனத்திலேருந்து வருகிறது, ஆவியானவர் தான் பேசுகிறாரு அப்படின்னா, நான் ஏற்கனவே சொன்னது போல் ஒரு டேங்க்கில் தண்ணி இருந்தால் தான் டேப்பை ஓப்பன் பண்ணால் தண்ணி வரும். வசனம் உள்ளே இருந்தால் தான் நம்ம ஆவியானவரே என்கிட்ட பேசுங்கன்னு சொல்லும் பொழுது ஆவியானவர் நம்மக்கிட்ட பேசுவார். ஆமீன். ஆவியானவருடைய நடத்துதலுக்குள்ளே வந்துட்டோம் அப்படின்னா நம்மளுடைய லைஃப் வேறு லெவலில் மாறிடும். ஆமீன். அது எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருந்தோம் அப்படின்னா நிச்சயமாக தெரிஞ்சிருக்கும். ஏன்னா டெய்லி ஆண்டவர் ஒரு ஒரு வசனத்தை கொண்டு நமக்குள்ளே பேசி அந்த வசனத்தை கொண்டே நம்மளை நடத்துவார், அந்த வசனத்தை கொண்டே நம்மளை தேற்றுவார். ஆமீன்.